அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம சுவையான ஆரோக்கியமான ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேரட் பேரிச்சம்பழம் எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் 2 கேரட்டு பேரிச்சம்பழம் 3 எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் ஜூஸ் அதிகமாக தேவைப்பட்டால் அதிகமாக எடுத்துக்கிறேங்க. பொருட்களையும் அதிகமாக எடுத்துக்கிறணும். இப்போ 2 கேரட்டுக்கு 3 பேரிச்சம்பழம், 2 ஏலக்காய், பால் 1 கப் ஃபஸ்ட்டு சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. இதில் நீங்கள் சீனி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் அதை சேர்க்கலை, தேன் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சு. இதோட ஒன்றா 1 கப் பால் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு வடிச்சிக்கிடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தேன் எடுத்துக்கிடலாம். இப்போ இதை நல்லா வடிச்சிக்கிறங்க. ஒருவேளை பால் இல்லை அப்படின்னா தண்ணி கூட சேர்த்துக்கிடலாம். ஆனால் தண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தேன் கலந்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. நல்லா ஸ்பூனை வச்சு கலக்கி விட்டுருங்க. அப்போ தான் தேன் நல்லா கரையும். அல்ஹம்துலில்லாஹ், சுவையான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.